கனடாவின் பிரதமர் மார்க் கர்னே ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு முக்கிய இராணுவ தொழிற்துறை கூட்டு ஒப்பந்தத்தை ஜூலை மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் இறுதி செய்வதற்கு காலக்கெடு விதித்திருக்கின்றார். கனடாவில் வேலைவாய்ப்புகளை பெருக்கவும் நேட்டோ கூட்டமைப்புக்கான தமது பங்களிப்பை அதிகரிக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மூன்றாம் சார்லஸ் மன்னரின் சிம்மாசன உரையில் ஐரோப்பாவின் ரீஆர்ம் யூரோப் திட்டத்தில் கனடா இணையும் என அறிவிக்கப்பட்ட பின்னணியில் கார்னியின் இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. இதன் மூலம் ஐரோப்பிய நாடுகளுடன் இணைந்து இராணுவ தளவாட உற்பத்தியில் கனடா ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தக போர் மற்றும் அந்நாட்டின் அழுத்தங்களுக்கு மத்தியில் கனடாவின் இறையாண்மையை நிலைநிறுத்தும் ஒரு முயற்சியாகவும் இது பார்க்கப்படுகின்றது. இராணுவ செலவினங்களை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியிருக்கின்ற கார்னி, அது வெறும் இலக்குகளை எட்டுவதற்காக அல்லாமல் நாட்டின் பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கோல்டன் டோம் திட்டத்திலே இணைவதற்கு கனடா அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்களை கொடுக்க வேண்டும் அல்லது அமெரிக்காவுடன் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக அன்பாக இணைய வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்ற நிலையில்தான் வெளியாகி இருக்கின்ற இந்த தகவல் கனேடிய இறையாண்மையை ஒரே ஒரு நாட்டிடம் மட்டும் அடகு வைக்காமல் பாதுகாப்பு தொடர்பாக பேரம் பேசக்கூடிய வகையிலே பல நாட்டு முதலீடுகளை செய்வதற்கான மார்க் கர்னியினுடைய ஏற்பாட்டை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதுடன் நேயர்களே நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.